நம்ம தியானத்துக்கு எதுக்கு வரோன்ற எண்ணமே இல்லை அவங்களுக்கு. ஒய் ஒய்ன்னு கேள்வி கேட்டால் அக்செப்டன்ஸ் வராது. ஒய் நாட்டுன்னு கேட்கணும். அது கொடுக்க மாட்டுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. வீட்டில் டைம் டேபிள் போடுற மாதிரி தான் நம்ம தியானத்தையும் நினைக்கிறோம். தாய்க்கு தெரியாதா என்ன கொடுக்கணும்னு? எப்போ ஒரு குழந்தை நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுதோ அதுலேருந்து அது வெளியே வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒருத்தரையும் நம்பாத வேண்டாம், ஒருத்தர் பின்னாடி ஃபாலோவும் பண்ண வேண்டாம், ஒன்ன நீ நம்பு. வணக்கம் எல்லாருக்கும். இந்த தியானத்துக்கு எது முக்கியம்னு நினைக்கிறீங்க? தியானம் நம்ம பண்றோம், தியானத்துக்கு எது ரொம்ப முக்கியம்? பொறுமை. இவ்வளோ நேரம் உக்காந்துருக்கீங்க பாருங்க, அந்த பொறுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்களுக்கு கால் சர்வீஸில் வர்ற காலே அப்படிதான் இருக்கும். நாங்கள் எங்களை சேர்த்து விடுங்க, ஒரு ஒரு மாசத்துல எங்கள் தேர்ட் ஐ ஓப்பன் ஆகிடுமா? ஒரு ரெண்டு மாசத்துல எங்கள் சக்கராஸ்லாம் ஆக்டிவேட் ஆகிடுமா? கேள்வியே அப்படிதான் வருது. நம்ம தியானத்துக்கு எதுக்கு வரோன்ற எண்ணமே இல்லை அவங்களுக்கு. தியானன்றது முதல்ல அடிப்படையில் பொறுமை, அது நம்ம வாழ்க்கையில ரொம்ப தேவைப்படுது. இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, கோயிலில் சிவலிங்கம் இருக்கும், முன்னாடி நந்தி இருக்கும். நம்ம நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். நந்திக்கே நந்திகேஸ்வரர்ன்னுவாங்க. நந்திக்கு உள் சிவனுக்குள்ள இடம் குறையறதே இல்லை. ஆனா நந்தி அந்த சிவனை வேண்டி நிக்கிறத அதை நிறுத்துறதே இல்லை. ஏன்னா நந்திக்கும் சிவனுக்குள்ள இடம் இடைவெளி இல்லை. அந்த சூனியத்திலும் இறைவன் தான் இருக்கார். அந்த இறைத்தன்மை தான் இருக்குன்னு நந்திக்கு தெரியுது. நமக்கு அந்த பொறுமை இருந்ததுன்னா வாழ்க்கையில எல்லாமே ஈஸியா புரியும். இந்த பொறுமைக்கு அடிப்படையா என்ன வேணும்? ஒருத்தர் பொறுமையா இருக்கணும் அப்படின்னா எது முதல்ல? அடுத்தது ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ். எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஆனா நிறைய பேர் அக்செப்டன்ஸை சகிப்புத்தன்மைன்னு நினைச்சுக்கிறாங்க. சகிக்கிறது இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கொள்றது. முதல்ல உங்களையும் ஏற்றுக்கணும், அடுத்தவங்களையும் ஏற்றுக்கணும். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் வந்தாதான் பொறுமை வரும். எப்பவுமே எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு உள்ளதான். இந்த அரிஷ்ட வர்க்கம்வாங்க, ஆறு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? காமம், குரோதம், கோபம், லோபம், மதம், மாச்சரியம் சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு. எப்படி ஒரு தீயதுல ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கோ நல்லதுலயும் இருக்கு. இந்த பொறுமை வேணும்னா முதல்ல அக்செப்டன்ஸ் சொன்னேன். இந்த அக்செப்டன்ஸ் எப்போ வரும்? ஒய் ஒய்ன்னு கேள்வி கேட்டால் அக்செப்டன்ஸ் வராது. ஒய் நாட்டுன்னு கேட்கணும். ஏன் எனக்கு நடக்குது, ஏன் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா பொறுமை இல்லை, ஏற்றுக்கொள்ளலைன்னு அர்த்தம். இப்போ ஒய் நாட்டுன்னு கேட்டு பாருங்க, ஏன் உனக்கு நடக்கக்கூடாது? அப்ப நீங்க ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். சரி, ஏற்றுக்கொள்றதுக்கும் ஒரு அடிப்படை இருக்கு, சரண்டர்.
ஒரு சரண்டர் மோடு நமக்குள்ள இருக்கணும். சரண்டர்னா சரணாகதி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் தமிழ்ல. இப்ப நம்மளோட சரணாகதிலாம் எப்படி தெரியுமா இருக்கும்? ஏதாவது கொடுப்பா, நான் உன் காலில் விழறேன், இதுதான் நம்மளோட சரணாகதி இருக்கு. அப்படி இல்லை, சரணாகதி கொடுக்கறதுக்காக மட்டும் இல்லை, கொடுக்காததுக்கும் சேர்த்து நன்றி சொல்றீங்களா? யாரெல்லாம் முதல்ல வாழ்க்கையில நன்றி சொல்றோம்? கிடைச்சதுக்கு யாராவது நன்றி சொல்றோமா? யோசித்து பாருங்க. கிடைச்சதுக்கு யாரும் நன்றி சொல்றது இல்லை, கிடைக்காதது கேட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம பிரார்த்தனையே கேட்கறது கேட்கறது இல்லை. உண்மையான பிரார்த்தனை எதுனா நன்றி சொல்றது. எனக்கு இந்த உடலை கொடுத்துருக்க, எனக்கு இந்த அறிவை கொடுத்துருக்க, கொடுத்ததை பத்தி யாருமே யோசிக்கிறது இல்லை. கொடுக்காது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. அப்ப எப்படி அக்செப்டன்ஸ் வரும்? எப்ப உங்களுக்குள்ள நன்றி உணர்வு வரும்? நன்றி உணர்வு கொடுக்கறதுக்காக மட்டும் அல்ல, எதை எனக்கு இறைவன் கொடுக்கலையோ அதுக்கும் நன்றி. அவன் ஏன் கொடுக்கலன்னு அவருக்கு தெரியும் இல்லையா? பிரபஞ்சம் ஏன் உங்களுக்கு இப்ப கொடுக்கல, அது கொடுக்க மாட்டுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுதான் அந்த அக்செப்டன்ஸ், சரண்டர் மோட். இந்த சரண்டர் மோடுல கேட்கறது இல்லை, கம்ப்ளீட். உன்னை நான் நம்புறேன். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப அன்பா இருக்காங்க, ரொம்ப அந்யோன்யமானவங்க. திடீர்னு கத்தி எடுத்து அந்த ஒய்ஃப் கழுத்து மேல வைக்கிறான். ஒய்ஃப் பயப்படும்னு நினைக்கிறீங்களா? பயப்படாது, விளையாடுறான்னு தெரியும், என்ன அப்படின்னு சிரிப்பா. ஆனா அதே கடவுள் நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் கொடுத்துட்டா, ஐயோ அவர் ஏன் அதை கொடுக்குறாரு, எதுக்காக கொடுக்குறாரு? உலகத்துல இருக்க எந்த கருணையை விட பிரபஞ்சத்தின் கருணை மிக பெரியது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தின் கருணை மாதிரி உலகத்துல ஒரு மனுஷங்கிட்டையும் கருணை இல்லை. அது அத்தனை பேருக்கும் ஒரே போல கொடுக்கும். ஏன் தெரியுமா? நீங்க தியானம் பண்ணி ஆற்றல் வாங்குறீங்கன்னு நினைக்கிறீங்களே, தியானம் பண்ணாதவங்களுக்கு அங்கேயும் கொடுக்குது, எல்லாருக்கும் கொடுக்குது. அங்க கம்மியா ரிசீவ் பண்றாங்க, நம்ம விழிப்புணர்வோட அதிகமா ரிசீவ் பண்றோம். இவ்வளவுதான் வித்தியாசம். நல்லவன் கெட்டவன், தியானம் பண்றவன் பண்ணாதவன், ஆண் பொண் எந்த வித்தியாசமும் பிரபஞ்சத்துக்கு கிடையாது. தூங்கும் போது எல்லாருக்கும் எனர்ஜி வருது இல்லையா? அது பிரபஞ்ச ஆற்றல் தான். அது விழிப்புணர்வு இல்லாத ஒரு பிரபஞ்ச ஆற்றல். நம்ம விழிப்புணர்வோடு வாங்குற பிரபஞ்ச ஆற்றல். அதை வாங்கணும்னா இத்தனை குவாலிட்டிஸ் இருக்கு. ஏன் இத்தனை இருக்கணுமா? எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட நெருங்குறது? அதனோட குவாலிட்டிஸ்ல கொஞ்சமாவது நம்மகிட்ட இருந்தாதான் நம்ம கிட்ட போக முடியும். இல்லைன்னா அது அங்க இருக்கும், நம்ம இங்க இருப்போம்.
நம்ம அது அங்கெல்லாம் இல்லை, உண்மையில அது இங்கதான் இருக்கு, பார்க்க தான் நமக்கு தெரியல. நம்ம சரண்டர் மோடுனா இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அர்ஜுனர், கிருஷ்ணர் கதை படிச்சிருப்போம். கிருஷ்ணர் வந்து அந்த குதிரையை ஓட்டுவார் இல்லையா, அஞ்சு குதிரை. அந்த ஐம்புலன், இந்த ஐம்புலன்களை நம்ம தான் கட்டுப்படுத்துறோம்னு நினைக்கிறப்பெல்லாம் வண்டி தாறுமாறா போகும். வண்டி எப்ப தாறுமாறா போகும்? அதை நீங்க அது இஷ்டத்துக்கு விடும்போது, இல்லைன்னா அதை பிடிச்சி கட்டுப்படுத்தும் போது, ரெண்டுமே தாறுமாறா தான் ஓடும். அப்ப ஏன் கிருஷ்ணர்கிட்ட நம்பி கொடுத்துட்டு அர்ஜுனர் போர் போகிறார்? கிருஷ்ணர் நம்பி கொடுத்துட்டு அர்ஜுனர் அதை பத்தியே கவலைப்படலை, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்யறார். ஏன்னா யார்கிட்ட கொடுத்துட்டாரு? பிரபஞ்சத்துக்கிட்ட கை தன்னோட போற வழியை கொடுத்துட்டார். கிருஷ்ணர் கூட அந்த அஞ்சு குதிரையை இழுத்து பிடிக்க மாட்டார், கையில வெறுமனை தான் வச்சிருப்பார். சம்டைம்ஸ் இல்லாத மாதிரி கூட இருக்கும். உங்க மனசோட ஆதிக்கத்துல ஐம்புலனும் இருந்ததுன்னா யாரும் கண்ட்ரோல் பண்ண வேண்டாம், அது சரியான பாதையில தான் போகும். நம்ம கதையெல்லாம் படிச்சிருப்போம் மகாபாரதத்துல, தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு. அது எங்கிருந்து வருது அஸ்திரம், அது நம்மளை தாக்க போதா, அதெல்லாம் அவர் யோசிக்கல. கிருஷ்ணரை நம்புனார், ஒரே அழுத்து தலைப்பாயோட முடிஞ்சு போச்சு. நமக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? நமக்குள்ள அந்த சரண்டர் இருக்கா? நமக்குள்ள அந்த ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கா? அதுக்கெல்லாம் அடிப்படை பொறுமை. இன்னைக்கு போனா நாளைக்கு வந்துடணும். வீட்டுல டைம் டேபிள் போடுற மாதிரி தான் நம்ம தியானத்தையும் நினைக்கிறோம். நாற்பத்தெட்டு நாள் சொல்லியிருக்காங்க, நாற்பத்தெட்டு நாள்ல மாறிடணும். அது எத்தனாவது நாற்பத்தெட்டு நாள் நமக்கு தெரியுமா? தியானம்ன்றது புனிதமானது, ஒரு பிரபஞ்சத்தோட நம்மளோட தொடர்பு. அது இயல்பாவே மரம் செடி மிருகங்கள்லாம் இருக்கு, நமக்கு மட்டும்தான் தடங்கள் இருக்கு. ஏன்? நான் அப்படிங்கிறது இருக்கிறதுனால தடங்கள். ஆனா அது கூட தடங்கள் இல்லை, நான் என்ற அகங்காரத்தினாலதான் நம்ம நான் யாருன்னு தேடுறோம். எந்த மிருகமும் தேடாது. நான் நாய், நான் பூனை அப்படின்னு மிருகத்துக்கு தெரியாது. அது பாட்டுக்கு பிறக்குது, அது பாட்டுக்கு வாழுது, அது பாட்டு செத்து போயிடுது. நம்ம அது மாதிரி இருந்தோம்னா நமக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்? அந்த நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ அடிப்படை பொறுமை தான். தியானத்துல எப்ப வரும்போது எனக்கு தோணும், கொஞ்சம் பொறுமையா இருங்க, அது கொடுக்கறப்ப கொடுக்கும். ஏன்னா அது கரெக்டா கொடுக்கணும், சரியான படியில கொடுக்கணும்னு எதிர்பார்க்குது. அப்ப அந்த சரண்டர் வேணும்ல, வேணும் தானே. இந்த கேட்டு வாங்குறது, சில பேர் கேட்டா கொடுப்பாங்க, கரெக்டு தான். தட்டுங்கள் திறக்கப்படும், ஓகே தான், கேட்டா கொடுத்துருவோம். ஆனா அது எதை கொடுக்கணும்னு நினைச்சதை கொடுக்கலன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோ. ஒரு அம்மா இருக்காங்க, ரெண்டு குழந்தை இருக்கு. ஒரு குழந்தை இதை தான் வாங்கி கொடுன்னு சொல்லுது. அம்மாவுக்கு வேலை மிச்சம், உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. இன்னொரு குழந்தை சொல்லுது, நீ எது கொடுக்குறியோ அதை நான் வாங்கிக்கிறேன், எனக்கு ஏதாவது உபயோகமா இருந்தா கொடுன்னு சொல்லுது. இப்போ அம்மாவுக்கு வேலை இப்பதான் யோசிக்கணும், அந்த குழந்தைக்கு எதை கொடுத்தா நல்லா இருக்கும், இது பிடிக்குமா, அதுக்கு யூஸ் ஆகுமா, எவ்வளோ யோசித்து அந்த பொருளை வாங்கி கொடுப்பா. கொடுக்கும் போது அந்த குழந்தை முகத்தை வேற பாப்பா, ஐயோ இது பிடிச்சிருக்கா, அது சந்தோஷமா ரிசீவ் பண்ணுதா அப்படின்னு பாப்பா. பிரபஞ்சமும் நமக்கு தாய் தான். நீ கேட்டு வாங்கணும்னு அவசியமே கிடையாது. அது கேட்காம கொடுக்கும்போது உனக்கு மேல அது சந்தோஷப்படுது. ஐயோ தேடி தேடி உங்களுக்கு கொடுக்கணும், கரெக்டானதை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படாதா? பிரபஞ்சம் நமக்கு தாய் இல்லையா? அதுல இருந்து தானே வந்திருக்கோம். தாய்க்கு தெரியாதா என்ன கொடுக்கணும்னு? ஒரு வேலை கொடுக்கல, அது உன் நல்லதுக்கு இருக்கும்னு ஏன் தோண மாட்டேங்குது? ஒரு குழந்தை கிட்ட அம்மா கத்திய கொடுக்கல, அழுது. ஆனா அது நல்லதுக்குன்னு அம்மாக்கு தெரியுது இல்ல. கொடுக்க கூடாது, இப்ப கொடுத்தா அதுக்கு ஆயுதம், அது கொடுக்க கூடாதுன்னு தெரியும். எப்ப நீ கத்தியில வெட்ட கத்துக்கிறியோ அப்ப கொடுக்கும், அது வரைக்கும் உன் கையில கொடுக்காது. அப்ப நம்ம வளர்றதுக்கு இந்த தியானம், இந்த தியானத்துக்கு அடிப்படை பொறுமை. இது இருந்ததுன்னா பிரபஞ்சத்து மேல கொஞ்சம் கூட சந்தேகப்படாதீங்க, கொஞ்சம் கூட. யாரை பத்தியும் வேண்டாம், நமக்கு அதுவே இருக்கு. யார் என்ன பண்ணாலும் பரவாயில்லை, மற்றவங்க எந்த நிலையில இருக்காங்க, அவங்க வசந்துட்டாங்களா தாழ்ந்துட்டாங்களா, நமக்கு நம்மளே எப்படி இருக்கோம்னு தெரியல, நம்ம நிலையில கணிக்க தெரியாது. ஆனா அடுத்தவங்களை கணிக்கிறதுக்கு மொத ஆளா போயிரும். அங்கேயும் அதான், முதல்ல உங்களை கணிக்க பொறுமை எடுத்துக்கோங்க. தப்பு இருந்தாலும் பரவாயில்லை, முதல்ல நீங்க ஏத்துக்கோங்க. என்னடா நான் தப்பு பண்ணா பரவாயில்லையா, நான் ஏத்துக்கிட்டா சரியா போயிடுமா? நான் ஒரு டீச்சரா சொல்றேன், எப்போ ஒரு குழந்தை நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுதோ அதுல இருந்து அது வெளியே வரப்போகுதுன்னு அர்த்தம். தெரியலன்னு பாடத்தை சொல்லணும், தெரியலன்னு சொல்லவே சொல்லாது. நிறைய குழந்தைங்க தெரிஞ்ச மாதிரியே ஆக்ட் கொடுக்கும், கண்டிப்பா வாழ்நாள் ஃபுல்லா கத்துக்காது. எப்ப தெரியலன்னு சொல்றியோ அப்ப நீ கத்துக்க ஆரம்பிக்க போறேன்னு அர்த்தம். அது மாதிரி உங்ககிட்ட இருக்க தவறுகளை நீங்க ஏத்துக்கொள்ள ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற போறீங்கன்னு அர்த்தம். எப்ப உங்ககிட்ட இருக்க தவறை நீங்க ஏத்துக்கிறீங்களோ கண்டிப்பா அடுத்தவங்கள்ட்ட இருக்க தவறை கண்டிப்பா ஏத்துப்பீங்க. அப்பதான் நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு புரியும் இல்லையா? அப்ப தியானத்துக்கு ஒரு சின்ன விளக்கம் தான் இது. ரொம்ப ரொம்ப எளிதானது. நம்ம மக்களுக்கு எளிதா கொடுத்தா ஒரு பிரச்சனை, இவ்வளவு ஈஸியா அதை போய் இதை போய் அப்படி போய் அப்படி போய் சால்வ் பண்ணா ஒரு திருப்தி. ரொம்ப ஈஸி ரூட்டுனா அப்படின்னு ஈஸின்றாங்க அப்படின்வாங்க. உண்மையில பிரபஞ்சம் ரொம்ப ரொம்ப எளிதானது. நீங்க ஓப்பன் மைண்டடா இருந்தா, ஓப்பன் ஹார்ட்டடா இருந்தா ரொம்ப ஈஸி. அதற்கு நம்ம எளிதான வழியை கொடுத்துருக்காரு. இதை விட எளிதான வழி யாருமே கொடுக்க முடியாது. ஒருத்தரையும் நம்பாது வேண்டாம், ஒருத்தர் பின்னாடி ஃபாலோவும் பண்ண வேண்டாம். ஒன்ன நீ நம்பு. முதல்ல பிரபஞ்சத்தை நம்பு. அது அது உனக்குள்ளதான் இருக்குன்னு நம்பிட்டீங்கன்னா உன்னையும் நீ நம்புவ. ஓகேங்களா? Thank you.